இந்த இடம் பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா, இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்மபுரி மாவட்டம் காரியமங்கலத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வரும். மொத்தம் இது பார்த்திங்கன்னா 4.5 ஏக்கரா வருது. சாரி, 4 ஏக்கரா 50 சென்ட்டு. மொத்தம் 4.5 ஏக்கரா வருது பாருங்கள். இந்த இடம்தான், அந்த இடம்தான் பாருங்கள், இந்த லேண்டு தான் இது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து இந்த இடத்துக்கு வரணுன்னா கொஞ்சம் தூரம் தான் தார் ரோடு வருது. அதுக்கு மேலே வந்து ஓடை புறம்போக்கு தான். ஓடை புறம்போக்கு ஒரு 20 அடி வருது இந்த இடத்துக்கு, இந்த நிலத்துக்கு. அந்த பக்கம் எல்லாம் நிலத்துக்கும் அப்படியே போகிறது தான் அது. பாருங்கள், இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது. இந்த இடத்துல பக்கமெல்லாம் விவசாயம் நடக்குது. அந்த பக்கம் போட்டிருக்க வேலியெல்லாம் அந்த அந்த கத்தாழை செடி இருக்குது, அது ஃபுல்லாகவே வேலி தான். கத்தாழை செடி தான் வரப்பே அதுக்கு. பாருங்கள், மொத்தம் 4.5 ஏக்கரா இருக்குது பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த இடம் தான் இது ஃபுல்லாகவே பாருங்கள். அந்த பக்கம்லாம் விவசாயம் நடக்குது. இந்த 4.5 ஏக்கரா பூமி மட்டும்தான் அப்படியே கரம்பாகவே இருக்குது பாருங்கள். வியாபாரத்துக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம்தான். நம்ம தருமபுரி மாவட்டத்திலேருந்து காரியமங்கலம், காரியமங்கலத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இது வியாபாரத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடம். ஒரு கொஞ்ச தூரம் தான் வந்து ரோடு, தார் ரோடு. அதுக்கு மேலே வந்து ஒரு 300 மீட்ரு நம்ம ஓட புறம்போக்கு தான் வரும். பக்கம் ஓட போகுது. ஓடம் புறம்போக்குலேருந்து தான் இது இருக்குது இந்த இடம். பாருங்கள், வியாபாரத்துக்கு இருக்குது. நல்லாயிருக்கு பாருங்கள், அருமையான இடம். அதுக்கு பக்கத்து நிலத்துலலாம் விவசாயம் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தாட்டம் மாந்தோட்டம், அந்தாட்டம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நெல் கழனி பண்ணியிருக்காங்க, நெல் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கமெல்லாம் செழிப்பாக தான் இருக்குது பாருங்கள். பூமி இந்த பூமி தான் கொஞ்சம் வறண்ட மாதிரி இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரி அது இது கட்டுறதுக்கு கூட யூஸ் ஆகுது. பாருங்கள், நல்ல இடம். மேக்ஸிமம் என்ன ஃபேக்ட்ரிக்கு வேணால் இந்த இடத்த பிடிச்சி போடலாம், வாய்ப்பு இருக்குது. பண்ணையம் பண்ணுறது பண்ணையம் அவங்க வாங்குறவங்களுடைய திறமை. ஆனால் தண்ணி இருக்குது, மேலாக்கே இருக்குது கிணத்துல தண்ணி. கிணறு வெட்டியிருக்காங்க, தண்ணியெல்லாம் மேலாக்கே தான் இருக்குது பாருங்கள். இவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே இதெல்லாம் 4.5 ஏக்கரா வருது மொத்தம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லாமே கொஞ்சம் செழிப்பாக தான் இருக்குது. எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி மட்டும்தான் விவசாயம் பண்ணாத அப்படியே இருக்குது. அந்த பக்கம் சுற்றி இந்த 4.5 ஏக்கரை சுற்றியும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. விவசாய பூமி தான் இதுவும் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடம், நல்லாயிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்கு நம்மக்கிட்ட.
பாருங்கள் கிணறு இது, இந்த இடத்துக்கு இதுதான் கிணறு. தண்ணி பாருங்கள், இவ்வளோ வெயில்லையும் பாருங்கள் தண்ணி மேலேயே தான் இருக்குது. பக்கம் ஓடப்பகுதி, ஆமாம் ஓடப்பகுதின்றதுனால தண்ணி மேலேயே தான் இருக்குது. பாருங்கள் கரண்ட் சர்வீஸு பாருங்கள், இதை பக்கம் தான் இருக்குது கம்பம். ஏதோ சர்வீஸ் இழுத்துக்கலாம். ஃப்ரீ சர்வீஸ் அதுக்கே இருக்கும் போல் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ்லாம் இருக்குது. நாம் மோட்ரு வாங்கி இறக்கினா ஓகே. பாருங்கள் ஃபுல்லாக பாருங்கள் எல்லாம். அது பக்கத்தில் ஓடப்பகுதி, தண்ணி எனி டைம் போய்கிட்டே இருக்குது. இந்த ஓடப்பகுதி தான் ரோடே நமக்கும். தார் ரோட்லேருந்து இந்த ஓடப்பகுதி ரோடு, புறம்போக்கு ரோடு இது.